நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா என்ன, அது எப்போது பயன் தரும், அது எந்த இடத்துல இருந்தா யார் கூட சேர்ந்திருந்தா அதிகமான நன்மைகளை தரும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னா என்னங்க? நீச்ச கிரகம் தான் இழந்த வலுவை திரும்ப பெறுவது, தன்னுடைய நீச்ச நிலைமை பங்கப்பட்டு நல்ல நிலைமைக்கு வருவது, நீச்ச கிரகம் தன்னுடைய பரிபூர்ண வலுவை அடைவது, அதுதான் நீச்சபங்க ராஜயோகம். இதுல இரண்டு நிலைகள் இருக்குங்க. ஒன்னு நீச்ச பங்கம் மட்டும், அங்க ராஜயோகம்ன்ற வார்த்தை பயன்படுத்தவே இல்லை, நல்லா கவனிங்க. ரெண்டாவது நிலை நீச்சபங்க ராஜயோகம். இந்த இடத்துலதான் அந்த ராஜயோகம்ன்ற வார்த்தை வருது. அப்ப என்னங்க ரெண்டுக்கு வித்தியாசம்? ரெண்டு வேறு வேறு நிலைமைகளா அப்படின்னா இல்ல. அந்த இடத்துலதான் ஜோதிடத்தில் உள்ள அந்த கிரக வலு, கிரகத்தினுடைய வலிமை அப்படிங்கிறது கணக்கிடப்படுது. குறைவான அளவு நீச்சபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய கிரகம் வெறும் நீச்சபங்கம் அப்படின்ற நிலையை மட்டுமே பெறும். அதுவே அதிகமான நீச்சபங்கத்தை அடைந்திருக்கக்கூடிய கிரகம் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்ற நிலைமையை அடையும். அது எப்படிங்க ரெண்டுக்கு இருக்க வித்தியாசம் என்ன? முதல்ல ஒரு நீச்சம் பங்கப்படணும் அப்படின்னா அந்த நீச்ச கிரகம் இன்னொரு வலுப்பெற்ற கிரகத்தின் தொடர்பில் வர வேண்டும். தொடர்புனா என்னங்க? தொடர்புனா பார்வை, சேர்க்கை, இணைவு, அந்த வீட்டிலேயே இருப்பது, இதுதான் தொடர்புங்கிறது ஜோதிடத்துல பொதுவா.